ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் ஒரு சூப்பரான சட்னி ரெசிபி, தேங்காய் சட்னியோட அதே ஸ்டைலில் தேங்காய் இல்லாத ஒரு கெட்டி சட்னி. இதோட டேஸ்ட் பார்த்திங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். அண்ட் அது மட்டும் இல்லாமல் இப்போ பார்த்தீங்கன்னா தேங்காயோட விலை ரொம்பவே ஜாஸ்தியாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி டைம்லலாம் பார்த்தீங்கன்னா தாராளமாக இந்த ஒரு சட்னியை நம்ம ட்ரை பண்ணலாம். ஸோ வாங்க எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா கொஞ்சமாக சீரகம், ரொம்ப அதிகமாக ஆட் பண்ணிடக்கூடாது, ரொம்பவே கம்மியாக கால் ஸ்பூனை விட கம்மியாக பார்த்திங்கன்னா சீரகம் ஆட் பண்ணிக்கலாம். அடுத்ததாக ஒரே ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை மெலிசாக கட் பண்ணிவிட்டு அதையும் இது கூட ஆட் பண்ணிக்கலாம். ஒரே ஒரு பச்சை மிளகா, நீங்கள் நல்லா காரமாக சாப்பிடுவீங்கன்னா இன்னும் ஒரு ரெண்டு பச்சை மிளகாவை கூட ஆட் பண்ணிக்கலாம். கூடவே பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக மல்லித்தழை, அதுக்கப்புறமா கொஞ்சமாக புதினாவையும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போது இது எல்லாத்தையுமே சேர்த்திட்டு நல்லா வதக்கிக்கலாம். ரொம்ப அதிகமாக வதங்கணுன்ட்டு இல்லை, வெங்காயம்லாம் பார்த்திங்கன்னா லைட்டாக வதங்கினாலே போதும். இந்த புதினா அதுக்கப்புறம் மல்லித்தழை இதெல்லாமே வந்துட்டு லைட்டாக சாஃப்ட் ஆச்சுன்னா போதும். அடுத்ததாக இது கூட பார்த்திங்கன்னா ஒரு ஒரு கப் அளவுக்கு பொட்டுக்கடலையை ஆட் பண்ணிக்கலாம். இப்போது இது எல்லாத்தையுமே சேர்த்திட்டு லைட்டாக வதங்கினதுக்கப்புறம் நம்ம கேஸை ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஆற விட்டுட்டு மிக்சி ஜாரில் ஆட் பண்ணிக்கலாம். இது கூடவே தேவையான அளவு உப்பையும் சேர்த்திட்டு இதை நல்லா கொஞ்சம் தண்ணி சேர்த்தி மையாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம தேங்காய் சேர்த்தி நல்லா கெட்டியாக சட்னி அரைச்சா எப்படி இருக்குமோ அதே மாதிரி இருக்குது. இது உங்களுக்கு நல்லா குழம்பு மாதிரி தண்ணி மாதிரி வேணும் அப்படின்னா இதில் இன்னும் கொஞ்சம் நீங்கள் தாராளமாக தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். பட் நான் வந்து கொஞ்சம் கெட்டி சட்னி மாதிரி அரைச்சிருக்கேன், அதனால நான் இதில் பார்த்தீங்கன்னா தண்ணி ஆட் பண்ணல. இதை இப்படியே தான் வந்துட்டு நான் தாளிக்க போகிறேன். இப்போது கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்திட்டு கொஞ்சமாக கடுகு, கருவேப்பிலை, ஒரு ரெண்டு காஞ்ச மிளகாவை போட்டுட்டு தாளிச்சிட்டு அந்த தாளிப்பு எடுத்து நம்ம இந்த சட்னியில் கொட்டிக்கலாம். அவ்வளோதாங்க. ஒரு கிளறு கிளறிட்டு சுட சுட இட்லியோடு இந்த சட்னியை போட்டு சாப்பிட்டோம் அப்படின்னா சீரியஸாக அதோட டேஸ்ட் வேறு லெவலில் இருக்கும். ஸோ கண்டிப்பாக நீங்கள் இட்லிக்கு இந்த தேங்காய் இல்லாத கெட்டி கெட்டி சட்னியை ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். அண்ட் மறக்காமல் நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைபும் பண்ணி வச்சுக்கோங்க.